விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காரு. வெளியில் வா காவேரி அப்படின்னோடனே, என்னதான் உனக்கு பிரச்சனை, அதான் வேணான்னு அனுப்பிட்டுல, அதுக்கப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப வந்து எங்கேயே தொல்லை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சாரதா வந்து திட்டுறாங்க. இந்த பக்கம் குமரன் நிவின் ரெண்டு பேருமே வந்து விஜயை தடுக்கிறாங்க. ஸோ குமரன் தான் வந்து சட்டையெல்லாம் பிடிச்சி பழையபடி வெளியில் போ, அதான் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சுல, காவேரி யாரோ நீ யாரோ, தேவையில்லாமல் பேசாத அப்படின்னா காவேரி வெளியில் வந்து சொல்லுடி, உனக்கு நான் யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிவின் போயிட்டு சாரதாட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அத்தை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னோன்னா, என்னப்பா உன் வீட்டுக்கு மட்டும் தயவுசெய்து எங்களை கூப்பிட்றாத அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் அதை பேசுகிறதுக்கு வரல, காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, இப்போ நம்ம வீடு வேறு காலி பண்ணுறோம், விஜய் வந்து நீங்கள் ஏன் இப்படி வந்து வேணாம் வேணான்னு சொல்லி தடுக்கிறீங்க, ஏதோ ஒன்று அவர் சொல்ல வராரு, விஜய் விஜய் வந்து காவேரி மேலே ரொம்ப உயிராக இருக்காரு, அது மட்டும் எனக்கு தெரியும் அத்தை அப்படின்னோடனே, அப்புறம் ஏன்ப்பா துணிமணியை கொடுத்து வெளியில் அனுப்பணும் வீட்டை விட்டு என்னோட பொண்ணை, அப்படி அவனை பற்றி மட்டும் பேசாத அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அதுதான் அவர் ஏதோ சொல்ல வராரு, ஆனால் அதுக்கு நீங்கள் வாய்ப்புகள் எதுவுமே கொடுக்கவே இல்லைல்ல, எப்படி அவர் அப்போ சொல்லுவார், ஒரே ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல அப்படின்னோன்னா அங்கேருந்து யமுனா வராங்க. இதை பற்றி பேசுறதுக்கு தான் இப்போ நீங்கள் வந்தீங்களா, உங்கள் வேலை என்னமோ வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, மற்ற விஷயங்களை பேசுங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லை இன்னொரு விஷயம் பேசணும், அதை கொஞ்சம் நினச்சி பாருங்கள், அண்ணன் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப்பில் நல்ல இடத்துக்கு வந்துட்டுருக்காரு அப்படிங்கிறப்போ ஷூட்டிங்லாம் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும்ல, நாங்கள் வீடு பார்த்துட்ருக்கோம், நாளைக்கு ஒரே ஒரு நாள் எனக்கு டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நாங்கள் வீடெல்லாம் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்துருவோம், எல்லாமே வந்து செட்டில் பண்ணிடலாம், தயவுசெய்து கொஞ்சம் சொன்னால் புரிஞ்சுக்கங்க அத்தை, நீங்கள் வந்து கோவப்படுறது எனக்கு புரியுது, உங்கள் சுச்சுவேஷனும் எனக்கு புரியுது அத்தை, நீங்கள் எனக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நிவின் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ யமுனா வந்து முறைச்சிட்டே இருக்காங்க நிவினை. கண்டிப்பாக வெளியில் வந்து எதிரியே கிடையாது காவேரிக்கு, காவேரி வீட்டில் இருக்கவங்க தான் வந்து கண்டிப்பாக எதிரி. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, சாரதா வந்து யோசிக்கிறாங்க, என்னெல்லாம் முடிவு பண்ண போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்குது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.